ஒரு முறை யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இப்லீஸ் சந்தித்தான். சந்திக்கும் பொழுது நான் உங்களுக்கு உபதேசம் பண்றேன் அப்படின்னு சொன்னான். உபதேசம்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். அப்போ நான் நீ சில கேள்வி கேட்கிற, அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. ஆதமுடைய பிள்ளைகளை நீ என்ன முறையில நீ கெடுக்கிற அப்படின்னு சொல்லி, எப்படிலாம் கெடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்ப அவன் சொன்னா, அதுல 3 கேட்டகரி இருக்குதுன்னா, நான் கெடுக்கிறதுல 3 கேட்டகரி இருக்கு. முதல் ஆள் யாருன்னு சொன்னா, அவங்க வந்து அவங்கள இஷ்டப்படி நான் என்ன செய்வேன், அவங்கள நினைச்சபடி நாங்க கெடுத்துருவோம். ஆனா அவங்க திடீர்னு என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுடைய பயம் வந்து தௌபா செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நாங்க கெடுத்ததெல்லாம் வேஸ்டா போயிடும். திரும்ப ரெண்டாவது என்ன செய்வோம், அவங்கள கெடுப்போம், அவங்களும் எங்க வலைக்கு வந்து விழுந்துருவாங்க. அப்புறம் திடீர்னு அவங்க அல்லாஹ்வுடைய நினைவுல என்ன செய்வாங்க, தௌபா செய்வாங்க. நாங்க செய்ததெல்லாம் எங்க முயற்சியெல்லாம் வேஸ்டா போயிடும். ஆக இப்படியே எங்களுக்கு அவங்க கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நாங்க அவங்கள்ட்ட இருந்து நிராசை ஆகிறது இல்லை, நாங்க கெடுக்கத்தான் செய்வோம். ஆனா அவங்க தௌபா செய்து தௌபா செய்து எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க. எங்களுடைய இலக்கை அவங்கள முழுசா கெடுக்க முடியாம நாங்க ரொம்ப கஷ்டப்படுவோம். இது ஒரு பகுதி. ரெண்டாவது யாருன்னு சொன்னா, சில பேர் அவங்க எங்களுக்கு வந்து சின்ன பிள்ளைகளுக்கு பந்து மாதிரி, அவங்கள நாங்க இஷ்டப்படி என்ன செய்வோம், அவங்கள நினைக்க எப்படிலாம் அவங்கள கெடுக்க நினைக்கிறோமோ அப்படிலாம் நம்ம எங்க வலையில நாங்க என்ன செய்வோம், விழ வைப்போம். சின்ன பிள்ளைங்க பந்து அடிக்கிற மாதிரி அவங்கள இஷ்டப்படி நாங்க என்ன செய்வோம், அவங்களை கெடுப்போம். இது ரெண்டாவது பகுதி. மூணாவது ஒரு குரூப் யாருன்னா நபிமார்கள். அவங்கள வந்து நாங்க நெருங்கவே முடியாது. அவங்க அல்லாவால் பாதுகாக்கப்பட்டு, அவங்க நினைச்சா கூட நாங்க என்ன செய்ய முடியாது, அவங்கள ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஷைத்தான் சொன்னான். அப்போ அவங்க கேட்டாங்க, என்னைக்காவது நீ எனக்கு ஏதாவது கெடுக்க வந்திருக்கியான்னு கேட்டாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, நீங்க ஒரு சமயம் சாப்பிடுறதுக்கு ஒரே ஒரு சமயம் மட்டும் உங்களுக்கு நான் ஒரு சேட்டை பண்ணேன். நீங்க ஒரு சாப்பிட உட்காந்தீங்க, அந்த சாப்பாடு உங்களுக்கு அதிகமான ஆசையை தூண்டுனேன். நீங்க அதிகமா அன்னைக்கு சாப்பிட்டு அன்னைக்கு இரவு தொழுகை வளமையா தொழுகை நீங்க தொழுகல. அப்ப அவங்க சொன்னாங்க, இனிமேல் நான் உஷாரு, இனிமேல் வயிறு நிறைய சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவனும் சொன்னான், இனிமேல் எந்த மனுஷனுக்கும் நானும் ஆதமுடைய பிள்ளைகளுக்கு உபதேசமே பண்ண மாட்டேன், நீங்க நபியா மட்டும் இல்லைன்னா நான் உங்களுக்கு இந்த மாதிரி உபதேசம் பண்ணிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்தான், அவன் சொன்னான்.